ஏண்டா பல்ல குத்திக்கிட்டு இருக்கிற? இலைய பார்த்து சாப்பிடுறா.
டிஸ்டர்ப் பண்ணாதீங்கப்பா, நல்லா வரும் போல் இருக்கு. ஐயோ,
என்னடா வயிற்று வலியா?
என்னன்னா பட சம்பந்தமான பிளானா?
There you are. Kanchana, என் படத்துல ஒரு சின்ன சீன். அப்ப மகனை வீட்டை விட்டு துரத்துறான்.
ஆமா, இப்படியே நடந்துகிட்டே இருந்தா உன் கதையில் இல்லடா, நம்ம வீட்டுக்குள்ள நடக்கத்தான் போகுது.
இந்த பையன் வாசலுக்கு வந்த உடனே அந்த தெருவில் போற நாய் ஒண்ணு இவனை பார்த்து அங்கேயே நின்னு கொஞ்ச நேரம் அழுதுட்டு அப்புறம் போகுது.
கேட்டியல்ல?
10 வருஷத்துக்கு முன்னாடி பிஸ்கட் போட்டிருக்கான். கேமரா அதை கண்ணு கிட்ட காமிச்சு அப்படியே தூக்கி மேகத்தை காமிக்கிறோம். ஜோன்னு மழை, உலகமே இந்த பயலுக்காக அழுகுற மாதிரி. என்ன ஐடியா பத்தியா?
ஆஹா, இந்த ஒரு சின்ன ஐடியாக்கா உன் படம் 100 நாள் ஓடுவானா?
ஓடு ஓடு, ஒரே இடத்துல நிக்கும்.
பைனான்சியல் பணம் கொடுக்குறாளே இப்படி அபசகுனமா பேசினா எப்படி?
கையை நீட்டாடுற.
அப்பா நீங்க வேணா பாருங்கப்பா, என் பணம் ஓஹோன்னு ஓடோ ஓடன்னு ஓடி பணம் லட்சக்கணக்கில் கொட்டோ கொட்டோன்னு கொட்ட போகுது.
ஆமா, பணம் கொட்டோ கொட்டன்னு கொட்ட போகுது. நான் கோணிக்குள்ள கட்டோ கொட்டன்னு கட்ட போறேன். சும்மா வேலை கட்ட அரஞ்சா.
வணக்கம் ஐயா.
வையா லோகு, என்ன அத்தி புத்த மாதிரி?
சும்மா வருவானுங்களா? வேலையாத்தான் வந்தேன். உங்க பொண்ணுங்க கல்யாண விஷயமா இந்த வருஷம் ஏதாவது முடிவு செய்யறதா இருந்தா அப்படியே முடிச்சு போட்டு போலாம்னு வந்தேன்.
ஓ, முடிச்சு போட வந்தியா? அப்படி நல்ல இடம் இருந்தா சொல்லுமே பாப்போம்.
இடத்துக்கு என்னங்க பஞ்சம்? நம்ம பெரிய குளம் பண்ணையார் இருக்காருங்களே, அவருக்கு ஒரே பையன், நல்ல வரன், 40-50 ஏக்கரா பூமிக்கு மேல தேரும்.
பையன் தினம் ஏறு பிடிக்கிறானா?
தம்பி, பையனுக்கு படிப்பு இல்லைனாலும் பெரிய ரூபாய் 70-80 ரூபாய்க்கு மேல தேருமே.
ஓஹோ, படிப்பு வேற இல்லையா? பலே பலே, அப்போ ஒரு வேலை செய்யுமே. நடந்துக்கடையா?
என்னங்க இப்படி சொல்லிட்டீங்க?
என்ன தெரியுமல்ல எனக்கு? என்னமா எனக்கு மாப்பிள்ளையா வர்றவனுக்கு என் சொத்தை பார்க்கணும் 3 மடங்கு அதிகமா இருக்கணும். அப்படி இருந்தா பேச அப்புறம் போ.
அப்ப எனக்கு கொஞ்சம் டைம் கொடுங்க, மறுபடியும் உங்களை வந்து பாக்குறேன்.
என்ன பார்க்கவே பார்க்காத போ.
நான் வந்த நேரம் சரியில்லை போல் இருக்கு, வர்றேங்க.
கும்பிடாது கும்பிடாது. என் பணம் என்ன, என் யோக்கியதை என்ன?
என்ன உலகண்டா, பணத்திமிர். ஏழை பணக்காரன் வித்தியாசம் ஒழியணுங்கிறதுக்காகவே நான் ஒரு படம் எடுத்து எங்க அப்பனுக்கு சரியான பாடம் வரவழைக்கல. ஐ ஆம் not செலவா.
எம்மா எம்மா, இனிமே இந்த பையன் இருக்கும்போது எனக்கு சோத்த போடாது. உனக்கு கோடி.